கடைசி first round match MRCC versus Sathya brothers, RJ brothers. So ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போது. ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஜேபி, ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ணால் மேடி. இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் மட்டும் power play. Maddy to JP first one. Battle நிக்கா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. எஸ், ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் மேடி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சின்ராசு, நம்ம புதுக்கோட்டை சின்ராசு சேலம் டீமில் கோயம்புத்தூர் மண்ணில் நேட்டிவில் விட்டு தட்ட பார்த்தாரு. பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. நல்லா பவுலிங் பேக் டு பேக் ரெண்டு பாலையும் நல்லா போட்டிருக்காரு மேடி. Dot ball. Third one வரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா எஸ், கெயில் வினோத் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டாட் பால் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? கரெக்டாக ஃபீல்டரை வச்சு தான் போட்டிருக்காங்க. ஆனால் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு ஃபீல்டர். லக்கி பவுண்டரி, ஃபீல்டர் கையில் போட்டு ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க. Next one again good delivery, சூப்பராக போட்டிருக்காரு. One more good delivery from Maddy. Full toss ball தரையிட தரையாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல ஃபீலிங்காகவே இருந்தாலும் ரெண்டு ஓட்டாங்க கேப்பில் ப்ளேஸ் பண்ண காரணத்தினால. இந்த ரெண்டோட முதல் ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட Ajay, left hand bowler. First பாலே சுற்றிக்கிட்டு ஆனால் பேட்டில் படல. Dot ball. Second one low கேப்டாக போட்டிருக்காரு. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த பால் வேகத்தை கம்மி பண்ணவே இல்லை அஜய் கையில இருந்து. Back to back dot ball. Third one slower batsman தெளிவாக பார்த்து ஆடுற அளவுக்கு டைம் கிடந்துச்சு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. கவர்ஸில் ஆட பார்த்தாரு, கொஞ்சம் கூட டைமிங்கே கிடைக்கல. மூணாவது டாட் பால் பதிவு பண்ணுறாரு இங்கே அஜய். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. நல்ல டேக் அண்ட் ஃபீல்டர் துரிதமாக செயல்பட்டு பாஸாக செயல்பட்டிருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்தால் சின்ராஸோட விக்கெட்டும் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே அஜய். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சபரி. டிஃபென்ஸ் மைண்ட் செட், ஆனால் ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. இதோட 2 ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா கேட்ச் இருக்கான்னு பார்த்தா போஸ்டாருங்க முள்ளு. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Ajay. Very close to stump, இன்னும் கொஞ்சம் தான், இல்லைன்னா ஸ்டெம்பை தட்டி இருக்கும். Dot ball. Next one பற விட்டு ஆடினாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது. ஆனால் இப்படி பண்ணால் பவுண்ட்ரி போகிறதுக்கு வாய்ப்பாக கூட இருக்கும். இந்த பால் 2 ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. வெயிட் பண்ணி பேக் ஃபுட்டில் வந்து ஒரு சூப்பரான சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு தேவையான ஒரு 6 அப்படின்னே சொல்லலாம். எங்கள் அஜய் பேட்லேருந்து வந்திருக்கு.
Next one இந்த மாதிரி பவுலருக்கே போகும்னு நினைக்கிறேன். மெனக்கட்டு போனால் கேட்சை பிடிக்கலாம். அங்கே மகாராஜா வந்தார், பால் ட்ராப் ஆயிடுச்சுங்க. போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. இந்த பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. One more good delivery. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. வச்சுக்கோங்க. நாலாவது ஓவர் போட மகாராஜா சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one again தெளிவான ஒய்டி ஆக்கிங் லென்த் சூப்பராக போடுறாரு. தேர்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் செம்ம எஜ்ஜு மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. அவர் சுற்றுனது ஒரு பக்கம், பந்து போனது ஒரு பக்கம். ஆனால் கேட்சை பிடிக்கல. அங்கே மேடி விட்டு பிடிக்க பார்த்தாரு. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் பவுலர் பிடிச்சிடறாருன்னு பார்த்தா பிடிக்க முடியல. ஒரு single. Next one up to yorking length வித்தே கொடுக்காத பந்து. பேக் டு பேக் 2 பாலும் லாங் ஆன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அகெயின் ஒரு சிங்கிள். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 20. அஞ்சாவது ஓவர் போட மேடி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கண்டினியூஸாக மூணாவது பந்து அவரை தேடி போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக தாண்டுதான்னு பார்த்தா பிடிச்சாருங்க. நல்லா டேக்கன். அவரை தேடி அடுத்த பந்தும் போயிருக்குங்க, நாலாவது பந்தும். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் இப்ராஹிம் ஃப்ளிக்கமாய் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். ஃபீல்டர் கவனமாக இருக்கணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஓவரில் ஒரு மிஸ்ஃபீல்டு நடந்துச்சு. சிங்கிள். சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பால் வர்றக்கி விரட்டி போனாரா, நான் கேட்சை பிடிக்க முடியல. நல்ல ஃபீல்டிங்கை போட்டு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க பார்த்துருக்காருங்க டிகே. விக்கெட் ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். இல்லைங்க ரன் ஓடல. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா? யாஸ், நல்ல டேக்கன். இந்த ஓவரில் இந்த ஃபீல்டர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச், இந்த பவுலர் எடுக்கிற ரெண்டாவது விக்கெட் இந்த ஓவரில். 5 ஓவருக்கு 27. ஆறாவது ஓவர் போட முரளி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு மாதிரி ஃப்ளிக்கு நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஐயோ பால் வரைக்கும் போயிட்டு மிஸ்ஃபீல்ட் ஆயிடுச்சு. நல்ல எஃபோர்ட்டு. அங்கே வினோத் கரெக்டாக தான் ட்ரை பண்ணி போனார், ஆனால் பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஆஸ்டாருங்க பிகேந்த சம்பளம். இது கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. எஸ் ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போயிருக்கீங்க. தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கு, ஆனால் கீப்பரால் பிடிக்க முடியல. Dot ball. Fourth one again ஒரு வான வாகன அடி, முடிஞ்சா புடின்னு அடித்தார். அங்கே தாவி போஸ்டாருங்க. சார் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் இங்கே கோகுல் நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். 6 போயிருச்சா நேருக்கு நேர். செக் பண்ணி கொடுப்பாங்க பவுண்ட்ரி யாரானு.
ரெவன்யூ பால் போட இங்கே வினோத் வந்திருக்காரு. ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாருங்க. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால் லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். அகெயின் ஒரு டாட் பாலாக அங்கே அடித்து விக்கெட்டாக மாற்றுறாங்களா பார்த்தா விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 40 அடிச்சிருக்காங்க. 41 target for RJ brothers. Second innings start ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் கோகுல். ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball, second one free hit ball, second one re ball, free hit ball. Super delivery நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Third one full toss ball. தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே சின்ராஸ் இருந்தார் ஃபீல்டர். பிகைந்த ஸ்டம்பில் நல்ல ஸ்டாப்புங்க. சாரி, பிகைந்த பவுலருக்கு நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேனாக வந்தால் சரண், அவர் தான் ஃபர்ஸ்ட் பாலும் மீட் பண்ணியிருந்தார். ஸோ இப்போது அகைன் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கில் மகாராஜா. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்களா? எஸ். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். Super delivery. Next one சுவிட்சுக்கான try ஆஸ்டாருங்க தெளிவாக. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணி போயிடுச்சு. முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இப்ராஹிம் வர விட்டு ஆட பார்த்தாரு. பிகைந்த ஸ்டம்பில் தேர்ட் மேன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் டைமிங் கிடைக்கல. ஒரு ஸ்லோயர், அதன் காரணமாக 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் விரட்டி பாஸாக வந்திருக்காங்க. இங்கே ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. அங்கே பேக்கப் ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன், 3 ரன் ஓட்டாங்க. Next one slower full toss கரெக்டாக திருப்பினாரு. ஃபீல்டர் ஜம்ப் பண்ணி பிடிக்கிறாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஒரு யங்ஸ்டர்கிட்ட இருந்து. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. தாண்டி போகுதா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டரால் பிடிக்க முடியலங்க. ஸோ எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. இங்கே சரண் பேட்லேருந்து ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர் 6 இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ண முடியுமா? ஃபீல்டர் விரட்டி பாஸாக வந்திருக்காரு. அந்த எண்ணில் ஓடிட்டாரு. இந்த எண்ணிலையும் வந்துட்டாங்க. கம்ஃபர்டபுளான 2, தெளிவான காலு, கரெக்டான கம்யூனிகேஷனில் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. இதையும் கண்டிப்பாக 2 கால் பண்ணுவார். அங்கே சின்ராஸ் விரட்டி வர ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2. ஸோ புறக்கி எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய ரன்னுங்க. RJ brothers 2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட அரசு பிகைந்த சம்பளம் ஆட பார்த்தாரு. பேட்டில் படலனாலும் ஓடி போயிடும். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் வெயிட் பண்ணி ஒரு பேக் ஃபுட் புல் ஷாட் கண்டிப்பாக தாண்டிடுங்க. அந்த அளவு டைமிங் கிடச்சிச்சின்னு சொல்லலாம். கிடைச்ச டைமிங்கை தெளிவாக ஆடி இருக்காரு. அம்பையர் செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
Next one defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆனில். சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். 6 போக வேண்டியதாக கண்டிப்பாக ஒரு 5 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர் ஃபீலிங் அங்கே. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் கண்டிப்பாக 2 கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 மீட்டர் விக்கெட் செம்ம பாஸ்டாக இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மனும். ஈஸியான ஒரு double. Next one dot ball கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தாண்டி போகுதா? ஃபீல்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போஸ்டாருங்க. நல்லா டேக்கன் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். மகாராஜாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. 3 ஓவருக்கு 32. நாலாவது ஓவர் போட இங்கே கோகுல். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். எக்ஸலண்ட் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one தூக்கி விட்டுருக்காரு. கவர்ஸ் ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க. அகெயின் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் கேல் வினோத் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one extra கவரில் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். குயிக்கோ த்ரோ சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு. ஃபீல்டர் கையில் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. 4 ஓவருக்கு 33, ரெவன்யூருக்கு 12 பாலுக்கு 8. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால். சான்ஸ் பார் கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். ஆனால் கேப்பில் விழுந்திருக்கு, யாரும் கேட்சை பிடிக்க முடியாத இடத்துல. சிங்கிள். செகண்ட் ஒன் ஐயோ சேஃபா போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போகாதுங்க. கரெக்டாக போய் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. Single. Next one full toss ball. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரி திசையில் போயிருக்கு. ஃபீல்டர் சேஃபாக இருக்கணும். கரெக்டாக போஸ்டார் பாலை. ஒரு சிங்கிள். அஞ்சாவதோட லாஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு வர முடியாது. விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. கரெக்டாக டச் பண்ணி பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது ரன் ஓட்டாங்க. இங்கே மூணாவது ரன் ட்ரை பண்ணி ஓடிடுறாங்களா? எஸ், 3 ரன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இங்கே 6க்கு 1. ஃபர்ஸ்ட் பாலே திருப்பிட்டாருங்க. நின்று பவுண்ட்ரி போகுதா? ரன்னு தான் ஓடி எடுக்கணும்னு நினைக்கிறேன். பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க ஸ்டாப் ஆகலை, ஓடியாந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கிரீஸை ரீச் பண்ணிட்டாங்க. இந்த ஒன்னோட இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறாங்க RJ brothers.